ஓம் சாந்தி. சிவத்தந்தை ஞான வைரத்துளிகள் பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இனிமையான குழந்தைகளே, ஞான ரத்தினங்களால் புத்தியை நிறைத்து தானமும் செய்ய வேண்டும். எந்த அளவிற்கு மற்றவர்களுக்கு பாதை கூறுவீர்களோ அந்த அளவிற்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். குழந்தைகள் இதை பக்காவாக நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். சிவபாபா எனக்கு படிப்பு கற்பிக்கின்றார். சிவபாபா பதீத பாவனராகவும் இருக்கின்றார். சத்கதி கொடுக்கும் வள்ளலாகவும் இருக்கின்றார். சத்கதி என்றால் சொர்க்கத்தின் ராஜ்யம் கொடுக்கின்றார். எவ்வளவு இனிமையாக இருக்கின்றார். எவ்வளவு அன்பாக அமர்ந்து குழந்தைகளுக்கு கற்பிக்கின்றார். பாபா தாதாவின் மூலம் எனக்கு கற்பிக்கின்றார். பாரலௌகிக தந்தையிடமிருந்து நமக்கு அழிவற்ற ஆஸ்தி கிடைக்கிறது. உண்மையிலும் உண்மையான குழந்தைகள் யாருக்கு பாப்தாதாவின் மீது முழுமையான உண்மையான அன்பு இருக்கிறதோ அவர்களுக்கு மிகுந்த குஷி இருக்கும். உயிர் தானம் கொடுக்கும் தந்தை கிடைத்து விட்டார். எந்த அளவிற்கு தந்தையை நினைவு செய்வோமோ அந்த அளவுக்கு ஈர்ப்பு இருக்கும். தந்தையின் நினைவின் மூலம் துரு நீங்கிக் கொண்டே செல்லும். தந்தையை தவிர வேறு யார் நினைவும் வரக்கூடாது. கலங்கரை விளக்கு ஆகுங்கள். சுயதர்சன சக்கரதாரி ஆவதற்கான பயிற்சி நன்றாக வந்துவிட்டால் பிறகு நீங்கள் ஞான கடலாக ஆகிவிடுவீர்கள். இப்பொழுது நாம் சாந்திதாமம் செல்ல வேண்டும், அவ்வளவுதான். நீங்கள் அங்கிருந்து தானாகவே சுகதாமம் சென்று விடுவீர்கள். அங்கு நான் உங்களுக்கு துணையாக இருக்க மாட்டேன். தனது ஸ்திதியை பொறுத்து உங்களது ஆத்மா சென்றுவிடும். சரீரத்திலிருந்து அனைத்து பொருட்களின் மீது இருக்கும் பற்றை முற்றிலுமாக அழித்துவிட வேண்டும். இதற்கும் எனக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. நான் பாபாவுடன் செல்கிறேன், அவ்வளவுதான். பாபா கூறுகின்றார், தூக்கத்தை வெல்லக்கூடிய குழந்தைகளே, என் ஒருவனை நினைவு செய்யுங்கள் மற்றும் ஞான சிந்தனை செய்யுங்கள். நாடகத்தின் ஞானத்தை புத்தியின் வைப்பதின் மூலம் புத்தி ஒரேடியாக குளிர்ச்சியாகிவிடும். மகாரதி குழந்தைகளாக இருப்பவர்கள் ஒருபோதும் அசைந்து விட மாட்டார்கள். நீங்களும் அமைதிக்கான தானம் செய்ய வேண்டும். உங்களுடைய இந்த எல்லையற்ற அமைதி யோக பலம் மற்றவர்களையும் அமைதியாக்கிவிடும். இந்த குலத்தை சார்ந்தவர்களுக்கு மட்டுமே இந்த விஷயங்களில் ரசனை ஏற்படும். குழந்தைகள் நினைவு செய்தால் தந்தையும் அன்பு செலுத்துவார். யார் அதிக பக்தி செய்திருக்கிறார்களோ அவர்கள்தாம் அதிகம் படிப்பார்கள். தந்தையின் மீது எவ்வளவு அன்பு இருக்கிறது என்பதை அவர்களது முகம் பார்த்தே அறிந்து கொள்ளலாம். தோற்றம் சகோதரியாக இருந்தாலும் பார்வை ஆத்மாவின் பக்கம் செல்ல வேண்டும். சரீரத்தின் பக்கம் பார்வை முற்றிலுமாக செல்லக்கூடாது.
இது மிகவும் ஆழமான விஷயமாகும். மிகவும் உயர்ந்த படிப்பாகும். நல்லது. ஓம் சாந்தி. மன்மனாபவ. தன்னை ஆத்மா என உணர்ந்து ஆத்மாவின் தந்தை பரமாத்மாவை அன்பாக நினைவு செய்வதால் பல பிறவிகளுக்கான பாவ கர்மங்கள் அழிந்து போகும். ஓம் சாந்தி.